நண்பர்களே, இன்று நாம் சூரியனை மிகவும் அருகில் சுற்றும் மர்மமான கிரகமான புதனைப் பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம். அளவில் சிறியதாய் இருந்தாலும் விஞ்ஞானிகளை குழப்பும் அசாதாரண ரகசியங்களை இந்த கிரகம் தன்னுள் மறைத்து வைத்திருக்கிறது. புதன் சூரியனைச் சுற்றி ஒரு வட்டத்தை முடிக்க எண்பத்தெட்டு நாட்களே ஆகும். ஆனால் ஒரு நாள் முடிவதற்கு ஐம்பத்தொன்பது நாட்கள் பிடிக்கிறது. நாள் நேரத்தில் வெப்பம் நாநூற்று முப்பது டிகிரி செல்சியஸ் வரை ஏறும். இரவு நேரத்தில் வெப்பம் பதினெட்டு பூஜ்ஜியம் டிகிரியாக சரிந்து விடுகிறது. இத்தனை பெரிய வெப்ப வேறுபாடு எந்த கிரகத்திலும் இல்லை. இதன் மேற்பரப்பு நிலவு போல மிக பெரிய குழிகள், தாக்கம் பகுதிகள் மற்றும் கற்களால் நிரம்பியுள்ளது. காலோரிஸ் பெசின் எனப்படும் மிகப்பெரிய தாக்க குழி புதனின் முக்கிய அடையாளமாகும். புதனில் தடிமனான வாயு மண்டலம் இல்லை. மிகவும் மெல்லிய எக்ஸோஸ்பியர் மட்டுமே உள்ளது. சூரியனின் கதிர் தாக்கம் இந்த வாயுவை அடிக்கடி சிதறடிக்கிறது. மிகப்பெரிய புதிரான ஒன்று இதன் உள் அமைப்பு. சிறிய கிரகமாக இருந்தாலும் எண்பத்தைந்து சதவீதம் வரை பரவிய மிகப்பெரிய இரும்பு மையம் உள்ளது. இது இன்னும் உருகிய நிலையில் இருப்பதால் மிகச் சின்ன அளவிலான காந்த புலத்தை உருவாக்குகிறது. மற்றொரு ஆச்சரியம், புதனின் துருவ பகுதிகளில் எப்போதும் நிழலில் இருக்கும் பள்ளங்களில் உறைந்த நீர்மம் இருப்பது. சூரியனுக்கு இவ்வளவு அருகில் இருக்கும் கிரகத்தில் பனியின் இருப்பு விஞ்ஞானிகளுக்கு பெரும் புதிராக உள்ளது. இந்த கிரகத்தை ஆராய்ந்தது மூன்று விண்கலங்கள் மட்டுமே. மரினர் பத்து, மெசஞ்சர் மற்றும் தற்போது பயணத்தில் இருக்கும் பெபி கொலம்போ. ஒவ்வொரு பயணமும் புதிய மர்மங்களை கண்டுபிடித்தே முடிகிறது. அன்புடையர்களே, சிறியதாக தோன்றும் புதன் உண்மையில் மிகப்பெரிய ரகசியங்களை தன்னுள் வைத்திருக்கும் அதிசய கிரகம்.